அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் MALGOPAY பற்றி பார்க்க போகிறோம். ஸோ MALGOPAYல நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அனைவருக்கும் லைஃப் செட்டில் ஆகணும் அப்படின்னா MALGOPAY எடுத்து பண்ணுங்கள், உங்கள் லைஃப் மாறும். ஓகேவா? ஸோ வேலைக்கெலாம் போக தேவையில்லைங்க. இதே வந்து முழு மூச்சாக வேலையாக பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஏன்னா நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதோட பல மடங்கு நம்ம லைஃப் செட்டில் ஆகும் அப்படின்னா நம்ம வந்து MALGOPAYல தான் செட்டில் ஆகும். அதனால தான் MALGOPAY எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் ஒரு கனவுகளை நோக்கி ஓடிட்டுருக்கோம். எல்லாருமே ஒரு கனவுகள் இருக்கும் எல்லா ஃபேமிலிக்கும். ஓகேவா? வீடு வாங்கணும், கார் வாங்கணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும், பேங்க் பேலன்ஸ்லாம் இருக்கணும்னு சொல்லி கனவுகள் இருக்கும். சொந்த வீடாவது வாங்கணும்னு சொல்லி கனவுகள் இருக்கும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட கனவுகள் கொண்ட மனிதன் தான் நானும். ஸோ அது நான் வேலைக்கு போயெல்லாம் வந்து சாதிக்க முடியல, சரிங்களா? நீங்கள் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை தான் சாதிக்க வைக்கும். ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அதை நல்ல கம்பெனி தேர்ந்தெடுக்கணும். இது வந்து அப்ளிகேட் மார்க்கெட்டிங். ஸோ ரெண்டு துறை தான் வந்து நம்மளை வளர்ச்சி அடைய வைக்கும், சரிங்களா? ஸோ என்ன பண்ண போகிறோம் இதில்? நம்ம சிம்பிளாக சின்ன வேலை தான் பண்ண போகிறோம். ஓகேவா? அது வந்து பெரிய இன்கமாக ஏற்படுத்தி கொடுக்கும் நமக்கு, சரிங்களா? என்ன வேலை பண்ண போகிறோம், இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓகேவா? இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து புது பிடிஎஃப்லாம் வந்திருக்கு, அதை பற்றி நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ நம்ம MALGOPAY குரூப்பும் தனியாக வந்து வச்சிருக்கோம். இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து லிங்க் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? கம்பெனி குரூப் கொடுத்துருக்கேன், சிஇஓ குரூப் கொடுத்துருக்கேன், இது நம்மளோட குரூப்பும் கொடுத்துருக்கேன். ஸோ ஓகேவா? ஸோ நம்மளோட குரூப்பில் நிறைய நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். மக்களுக்கு தேவையான ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய இமேஜஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ நம்ம உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் இங்கே ஜாயின் கேட்டால் ஜாயின் கொடுத்துருங்க. ஜாயின் கொடுத்தாவே இதை கிளிக் பண்ணுங்கள், மேலே ஹெட்லைனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பாருங்கள், ஃபுல்லாக வந்து இமேஜ்லாம் வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் இங்கே, சரியா? எப்போனா வந்து புதிய நபர் கூட வந்து பார்க்க முடியும். ஸோ இங்கே பாருங்க, நம்ம வந்து ஃபைல்ஸ் சொல்லி இங்கே மீடியாவை கிளிக் பண்ணால் மீடியாலாம் வரும். ஓகேவா? ஃபோட்டோஸ், இமேஜஸ் எல்லாமே வீடியோஸ்லாம் வந்து வரும். இங்கே ஃபைலை கிளிக் பண்ணினா இங்கே பிடிஎஃப்லாம் இருக்கும். ஓகேவா? இங்கே பாருங்க, லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேவா? இப்போ வந்து 23ஆம் தேதி ஒரு பிடிஎஃப் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு முதல்ல பிடிஎஃப்லாம் இருந்தது, அதெல்லாம் பழைய பிடிஎஃப். ஓகேவா? இப்போ வந்து புது பிடிஎஃப் வந்துருக்கு. நான் அதை கிளிக் பண்ணுறேன் பாருங்க. ஸோ அந்த பிடிஎஃப் நான் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ நம்ம புது பிடிஎஃபை ஓப்பன் பண்ணியாச்சு. இதெல்லாம் தெளிவாக வந்து எல்லா விஷயங்களும் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஆரம்பத்திலே நம்ம பார்த்தோம். ஆரம்பத்தில் கொடுத்த விஷயங்கள்லாம் அப்படியே கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன இன்கம் ஆட் ஆகுது. இங்கே பாருங்க, வீடு கார்லாம் முதல்ல இல்லாமல் இருந்துச்சு, இப்போலாம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ராயல்ட்டி இன்கம் சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி ஸ்டார்ட் ஆகி வந்து 4 மாதம் ஆகுது. அதையும் நம்ம பிளாங்கிங் சைடில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து கொடுத்துருப்போம். இது எல்லாமே கொடுத்துருப்போம், நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். அதை பற்றி பெனிஃபிட்லாம் என்னன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்துக்கூடிய புது பெனிஃபிட் என்ன, 30 டேஸ் leadership challenge வந்திருக்கு. யாரெல்லாம் வந்து 30 நாளில் இதை கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இதெல்லாம் கிடைக்க போகுது. கோடீஸ்வரன் ஆக போகிறீங்க. ஓகேவா? வெறும் 875 ரூபா நம்ம கோடீஸ்வரன் ஆக்க வைக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். இந்த பிஸ்னஸ் பிளானை ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நான் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துருவோமா? ஸோ லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லி நம்ம ஆரம்பத்திலே கொடுத்துட்டாங்க. நம்ம லைஃப் உண்மையாகவே நம்ம லைஃப் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டா லைஃபே வந்து சேஞ்சஸ் ஆகும், சரிங்களா? என்ன பண்ணுறாங்க இந்த கம்பெனி? இந்த கம்பெனி வந்து ஜிபே ஃபோன்பே மாதிரி மால்கோ பேன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து ஜிபே ஃபோன்பேல என்னென்ன சர்வீசஸ் இருக்கோ அதெல்லாம் உள்ளக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஜிபே ஃபோன்பேல இல்லாத ஒன்று என்ன, தொழில் வாய்ப்பு மக்களுக்கு. இவங்க வந்து தொழில் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து நமக்கு வந்து நிறைய மக்களை உள்ள வர வச்சு ஒவ்வொரு சர்வீஸஸ் தான் வந்து எனபிள் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த ப்ராஜெக்டோட மேனேஜர்ஸ்லாம் வந்து இங்கே பாருங்க, யார் இவங்க பாருங்க, ஃபோட்டோ கூட கொடுத்துருப்பாங்க. இவங்க தான், இவங்க நான் மீட் பண்ணிட்டேன்.
இவர் பேர் நிஷாத் பாபு. லாஸ்ட்டாக வந்து பிப்ரவரி 15ஆம் தேதி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த அவார்டு ஃபங்க்ஷன் இந்த கம்பெனிக்காக கொடுத்துருந்தாங்க, வந்திருந்தாரு. நான் மீட் பண்ணிட்டேன் வேறு, சரிங்களா? ஸோ பிஸ்னஸ்லாம் வந்து எப்படி போகும், கொண்டு போக முடியுமான்னு சொல்லி தெளிவாக விசாரிச்சு தான் நம்மளாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இவர் வந்து அப்துல் சுபான், இவரையும் நான் மீட் பண்ணிட்டேன். இவர் வந்து நூறு முகம், இவரையும் மீட் பண்ணிட்டேன் பெங்களூர் ஆஃபீஸில், சரிங்களா? ஸோ இவர் வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து சிஇஓ. ஸோ இவங்க வந்து ஆஃபீஸில் அவங்களும் வந்து ஒரு முக்கியமான கேட்டகரியில் இருக்காங்க. இவங்க 3 பேரையும் நான் வந்து மீட் பண்ணிட்டேன். முக்கியமான நபர் இவர் தான் ஃபவுண்டர், சரிங்களா? இவரையும் மீட் பண்ணியாச்சு. ஃபவுண்டர் வந்து சிஇஓ. இவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், எக்ஸிக்யூட்டிவ், இவங்களும் வந்து ஒன் ஆஃப் the partners மாதிரி தான், சரிங்களா? இவங்க 3 பேரையும் பார்த்து தெளிவான இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் மக்கள் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். பெங்களூர் ஆஃபீஸ் போய் விசாரிச்சு வந்துட்டோம். அந்த வீடியோலாம் நம்ம வந்து பிளாங்கிங் சைட்டில் அட்டாச் பண்ணியிருப்போம். அந்த லிங்க் நான் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன், பாருங்கள், சரியா? இது வந்து மக்களுக்கு ஒரு நல்வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நாமளும் பயன்படுத்தி மக்களையும் பயன்படுத்த போகிறோம். ஸோ சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ பிப்ரவரி 15ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்ட்ஸை வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வாங்க தான் வந்து வந்திருந்தார். அந்த ஃபோட்டோஸும் வந்து போட்டிருக்காங்க. அப்போ தான் நம்ம வந்து இவரை வந்து மீட் பண்ணோம், சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ அதாவது இந்தியாவில் நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மட்டுமே இந்த எவ்வளோ செலவு பண்ணுறாங்க மக்கள், அதாவது இந்த மாதிரி சர்வீசஸ், மொபைல் ரீசார்ஜு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சர்வீசஸ்லாம் பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? இதுலேயே வந்து லாபங்கள் வந்து 140 கோடி லாபங்கள் கிடைக்கிறாங்க, ஓகேவா? ஸோ அதனால தான் இவங்க இந்த துறையை எடுத்துருக்காங்க. ஸோ டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் மூலிமா மிகப்பெரிய ஒரு இதை உருவாக்கி எல்லாத்துக்கும் மக்களுக்கும் நல்லா செஞ்சிட்ருக்காங்க 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுக்கிறது மூலிமா. ஸோ MALGOPAYல இங்கே பாருங்கள், மொபைல் ரீசார்ஜஸ் வந்து இருக்குது, சர்வீசஸ் பண்ணுறாங்க. நம்ம டிடிஹெச் ரீசார்ஜ் சர்வீஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம கட்டக்கூடிய மணிக்கு 1 இயர் சர்வீசஸ் கொடுக்குறாங்க இவங்க, சரிங்களா? ஸோ நிறைய கம்பெனி ப்ராடக்ட் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ ப்ராடக்ட்டோ இல்லை சர்வீசஸோ கொடுக்கணும், அதுதான் கவர்மெண்ட்டோட ரூல். இந்தியன் கவர்மெண்ட்டோட டைரக்ட் செல்லிங் அப்ரூவல் கம்பெனி, இது வாங்கின கம்பெனி தான். அந்த சர்டிஃபிகேட்டும் வந்து உங்களுக்கு நான் எல்லாமே போட்டிருப்பேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க. டிஸ்கிரிப்ஷன் பேஜில் என்னோட கமெண்ட் பாக்ஸில் எல்லாமே இருக்குது, ஓகேவா? அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தா தெரியும். ஸோ இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய பேக்கேஜஸ் பாருங்கள். ஒரு பேக்கேஜ் தான், மொத்தமே ஒரே பேக்கேஜ் தான். 1299 ரூபா, ஓகேவா? ஃபஸ்ட் இயர் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னால இதை வந்து அடிச்சுட்டு லிமிட்டட் டைம் ஆஃபர் தான் இது. 699 ரூபா கட்டினா போதுமானது. ப்ளஸ் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நம்ம டேக்ஸ் கட்டணும், ஓகேவா? 18% வரும். அதோட சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு 825 ரூபா மட்டும் தான் வந்து கட்ட வேண்டியதாக இருக்கும். அதை கட்டி நம்ம ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட் கிடைக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இது வந்து சின்ன ஒரு பெனிஃபிட் தான். ஆனால் வந்து இது வந்து கமர்ஷியல் யூஸ்க்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கேயே வந்து போட்டிருப்பாங்க, நான் ஃபார் கமர்ஷியல் பர்பஸ் சொல்லி இங்கேயே போட்டுருவாங்க, ஓகேவா? என்ன கிடைக்குது? நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் எங்கே கேஷ்பேக் தராங்களா? இவங்க தராங்க. இவங்க கவர்மெண்ட்டில் 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுக்கிறது மூலிமா நம்ம 1 இயர் ட்ராவல் பண்ண போகிறோம், அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ண போகிறோம். ஓகேவா? எவ்வளோ வேணால் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம், உங்களோட திறமை, சரிங்களா? ஒரு வருஷம் நம்ம இந்த ஆப்பை பயன்படுத்தி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்வீஸ்லாம் பயன்படுத்தி நீங்கள் எக்கச்சக்கமாக ஏர்ன் பண்ணிக்கலாம். ஆனால் கமர்ஷியல் யூஸ்க்கு பயன்படுத்தக்கூடாது, உங்கள் சொந்த தேவைக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும், சரிங்களா? அது கண்டிஷன் இருக்குது. ஏன்னா MALGOPAYவோட முக்கிய நோக்கமே எல்லா ஃபேமிலியும் மொபைலையும் MALGOPAY கொண்டு வரணும் தான் முக்கிய நோக்கம், ஓகேவா? இது வந்து பிஸ்னஸாக பண்ணக்கூடிய ஆட்களுக்கு இது வந்து சூட் ஆகாது, அவங்களுக்கு கேஷ்பேக்கும் கிடைக்காதுன்னு சொல்லி இதில் தெளிவாக போட்டிருப்பாங்க.
ஸோ இங்கே பாருங்க, ஏர்டெலுக்கு ஜியோவுக்கு பண்ணிங்கன்னா 5% கேஷ்பேக். இதே வோடஃபோனுக்கு பிஎஸ்என்எலுக்கு பண்ணிங்கன்னா 7% 8% கேஷ்பேக் கிடைக்குது. இதே வந்து டிடிஹெச்க்குலாம் பண்ணிங்க அப்படின்னா 3% கேஷ்பேக் கிடைக்குது. ஓகேவா? ஸோ இதில் ஒரு சின்ன இன்கம் கிடைக்குது நமக்கு. ஸோ நம்ம 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுக்கிறோம். ஸோ இதன் மூலிமா வந்து அதை ஏர்ன் பண்ணிடுவோம் ஒரு வருஷத்தில். சரிங்களா? நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குலாம் பண்ணி கொடுத்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த டாஸ்க் என்ன அப்படின்னா, இதில் டெய்லி டாஸ்க்னு ஒன்று தராங்க. ஸோ டெய்லி டாஸ்க் அவங்க தர வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து கூடுதலாக மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி ஒரு டாஸ்க் தராங்க. அந்த டாஸ்க் பாருங்கள், ஒரு கூட்டல் கணக்கு வரும், கூட்டி ஆன்சர்ஸ் போடுவோம், சப்மிட் கொடுப்போம். நமக்கு வந்து ஸ்க்ராட்ச் கார்டு வரும். அந்த ஸ்க்ராட்ச் பண்ணால் நமக்கு வந்து 1 ரூபாயோ 10 ரூபாயோ, sometime better luck next time வரும். ஐயோ, எல்லாமே கலந்தா வரும். ஐயோ, இவங்க வந்து அடிஷ்னலாக கூடுதலாக வந்து நமக்கு தராங்க. அதில் எது வந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும். ஓகேவா? பார்த்துக்கோங்க. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் வந்தாலும் ஏற்றுக்கு தான் ஆகணும். அவ்வளோதான். சரிங்களா? ஸோ ஆர்ஓஐ தரல, ஆர்ஓஐ தர மாதிரி எல்லாம் கேட்கக்கூடாது. நிறைய மக்கள் இப்போ கேட்டுட்ருக்காங்க, அதனால தான் சொல்லிடுறேன் முன்கூட்டியே. சரிங்களா? இது கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு. இதில் இதையே நம்பி உட்காந்துருக்கக்கூடாது. பார்த்துக்கோங்க. இதில் வந்து லக்கு கிடைச்சா நமக்கு வந்து ப்ரைஸ் கிடைக்கும். பார்த்துக்கோங்க. இது பெனிஃபிட் ஆச்சுங்களா? ஸோ இது பாருங்கள், ஒரு டேவட் ஃபுல் பண்ணால் நமக்கு வந்து 200 ருபீஸ் கிடைக்கும். அவரும் ப்ரீமியம் மெம்பர் ஆகணும். நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகள், நம்ம ஜாயின் பண்ணிட்டோம், ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டோம், ஒரு ரெஃபர் பண்ணாவே கிடைக்குமான்னு கேட்குறீங்க. நீங்கள் என்ன பண்ணி ஜாயின் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் நண்பர்களும் பண்ணி ஜாயின் பண்ணணும், அப்போ தான் கிடைக்கும். ஓகேவா? அவரும் ப்ரீமியம் மெம்பர் ஆகணும். 875 ரூபா கட்டிட்டாவே அப்படின்னா உங்களுக்கு டேவட் ரெஃபர் கமிஷனா 200 ருபீஸ் கிடைக்கும். சரிங்களா? எத்தனை டேவட் ரெஃபர்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 5 டேவட் ரெஃபர் நீங்கள் எய்ம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபா வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ அது மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? எண்ணற்ற டேவட் ரெஃபர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஒரு டேவட் ரெஃபருக்கு 200 ருபீஸ் ஒன் டைம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து ப்ரீமியம் ஃபியூச்சர் பாருங்கள். கார் தராங்க. அதாவது இங்கே பாருங்கள், FFI club நீங்கள் ஜாயின் பண்ணி 10 நாளுக்குள்ளே நீங்கள் ப்ரீமியம் ஆகிட்டீங்க, 805 ரூபா கட்டி வந்துட்டீங்க, 10 நாளில் ஒரு 5 பேர்த்த கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கம்பெனியில் மாதம் மாதம் குழுக்கள் நடக்குது. அந்த குழுக்களில் நீங்கள் எலிஜிபிள் ஆகலாம். எலிஜிபிள் ஆகி அந்த பேர் செலக்ட் ஆச்சு. அந்த குழுக்கள் ஃபஸ்ட்டு குழுக்கள் பாருங்கள், ஏப்ரல் 26ஆம் தேதி தான் நடக்க போகுது. ஓகேவா? ஸோ இந்த ஷெடியூல் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணி ஒரு 10 நாளில் 5 பேர்த்த கொடுத்துட்டிங்கன்னா FFI கிளப்புக்குள்ளே வந்துடுவீங்க. மாதம் மாதம் ஒரு நபருக்கு கார் குழுக்கள் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு நபருக்கு கார் பரிசாக தராங்க. சரிங்களா? இது வந்து என்ன காருங்க? Kuwait car. So அடுத்து பாருங்கள், லெவல் இன்கம்லாம் இதில் இருக்குது. மொத்தம் 11 லெவல் இன்கம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் லெவலில் எல்லாமே டேவட் ரெஃபலுங்க. ஓகேவா? 200 ரூபா கிடைக்கும் சொல்ல பார்த்தீங்களா? ஒவ்வொரு டேவட் ரெஃபலுக்கு 200 ரூபா கிடைக்கும். ஸோ செகண்ட் லெவலில் ஒரு ரெஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா இவங்க ஃபஸ்ட் லெவலில் உள்ளவங்களாம் ஒரு ரெஃபர் பண்ணாங்கன்னா செகண்ட் லெவல், ஓகேவா, 50 ரூபா கிடைக்கும். தேர்ட் லெவலில் 20 ரூபா, ஃபோர்த் லெவலில் 10 ரூபா, ஃபிஃப்த் லெவலில் 5 ரூபா, அப்படியே ஒவ்வொரு ரூபா கம்மியாகி 11வது லெவலில் 1 ரூபா. ஓகேவா? இந்த மாதிரி வந்து ஒதுக்கியிருக்காங்க. சரிங்களா? ஸோ பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே மேத்தமெட்டிக்ஸ். இங்கே பாருங்க, இங்கேயே வந்து போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஜஸ்ட் ஒரு 5 பேர்த்த கொடுத்து நீங்கள் கார்டு கொடுக்க எலிஜிபிள் ஆகிறீங்க. அதே மாதிரி உங்கள் கீழே வரவங்களும் எலிஜிபிள் ஆகிட்டே வந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 5 into 5 மேட்ரிக்ஸில் இவ்வளோ கோடி நீங்கள் 7 கோடி மேலே சம்பாதிக்கலாம். நீங்கள் கொடுக்குறது 5 பேர் தான். அந்த 5 பேரும் 5 5 பேர்த்த கொடுத்து இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆகலாம். ஓகேவா?
எத்தனை டேரக்டர் பண்ணலாம் கொடுத்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கும். இது 5 இன்ட்டு ஜஸ்ட் ஒரு 5 இன்ட்டு 5 மேட்ரிக்ஸில் போட்டு காட்டியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாகவே நம்ம கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியுது 11 லெவல் டீம் ரிவார்டு மூலியமாக. சரிங்களா? ஸோ இதையும் தாண்டி இன்னும் நிறைய அடிஷ்னல் ஃபீச்சர்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, விட்ரா பண்ணால் உடனடியாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வருது. ஓகேவா? சண்டே டைமில் பண்ணால் மட்டும் தான் ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே வரும். ஸோ மற்ற டைமில் பண்ணீங்க அப்படின்னா 5 செகண்டில் வந்துடுது. ஓகேவா? இன்ஸ்டாண்ட் விட்ராவல் வந்து இந்த கம்பெனியில் தந்துட்டுருக்காங்க. உடனடியாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ அடுத்து பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா லீகல் கம்பெனினா லீகல் தான். எல்லாமே வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் என்ன இருக்கோ அது எல்லாமே கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. எல்லாமே இங்கே போட்டிருப்பாங்க. ஓகேவா? அதுவும் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஸோ தமிழ் பிடிஎஃப் வேணாலும் நான் வந்து கிரியேட் பண்ணி தரேன். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லீடர்ஷிப் சேலஞ்ச், இதுதான் முக்கியமாக இப்போ கொண்டு வந்தது. இது வந்து அட்டகாசமாக இருக்குது. ஸோ லீடர்ஷிப் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்துருக்காங்க. 30 நாளில் யாரெல்லாம் வந்து அச்சீவ் பண்ணுறாங்களோ அவங்களோட க்ரோத்தும் வேகமாக வளரும், கம்பெனியும் க்ரோத்து வேகமாக வளரும். ஸோ 2 in 1. ஓகேவா? ஸோ இதில் லீடர்ஷிப் இதிலே வந்து பார்த்திங்கன்னா 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. Silver associate, gold manager, platinum director, associate அதாவது diamond ambassador. So silver associate, gold manager, platinum director, diamond ambassador அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரியில் சில்வர் அசோசியேட் இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும். இதுக்கு தான் 30 நாள் டார்கெட்டு. ஓகேவா? அதுக்குள்ளே வந்து இதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி எலிஜிபிள் ஆகணும் இதுக்கு. ஓகேவா? மற்றதுக்கெலாம் டைம் லிமிட் கிடையாது. ஓகேவா? இது மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ சில்வர் அசோசியேட் மெம்பர் நீங்கள் ஜாயின் பண்ணி லெவல் 1ல் 10 பேர், அதாவது டேரக்டர் 10 பேர், லெவல் 2ல் 100 பேர், லெவல் 3ல் 1000 பேர். ஸோ நீங்கள் 10 பேர் தான் கொடுக்க போகிறீங்க. அந்த 10 பேரும் 10 10 பேர் கொடுத்தா 100 பேர் வந்துடுவாங்க இல்லையா? அந்த 100 பேரும் 10 10 பேர் கொடுத்தா 1000 பேர் வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துச்சு வந்து கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் சில்வர் அசோசியேட் மெம்பர் ஆகிடுவீங்க. ஸோ இது ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனிஃபிட் பாருங்கள். ஐயோ, இந்த 3 லெவல் அச்சீவ் பண்ணுறீங்க, உங்களுக்கு டீம் ரிவார்டு அந்த 11 லெவல் ரிவார்டு இருக்குது பார்த்தீங்களா, 27,000 ரூபா உங்களுக்கு கிடச்சிடும். ஓகேங்களா? டீம் ரிவார்டில் 27,000 ரூபா கிடச்சிடுது. ஸோ leadership royalty 1 lakh வந்து கம்பெனி உங்களுக்கு தருது. ஐயோ, 1 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு கேஷாக தந்துடுவாங்க. நீங்கள் எப்போ அச்சீவ் பண்ணுறீங்களோ அப்போ உடனே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நமக்கு மலேசியா ட்ரிப்பு ஒரு 50,000 ரூபா மதிப்புள்ள ட்ரிப்பு கூப்பிட்டு போகிறாங்க. மொத்தமாக சேர்த்து டோட்டல் பெனிஃபிட்டு 1,77,000 ரூபா இந்த 3 லெவல் கம்ப்ளீட் பண்ணால். சரிங்களா? இதை வந்து 1 மந்த்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா, இன்னும் டைம் லிமிட் வரல, வந்துச்சுன்னா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போயே வந்து எஃபோர்ட் போட்டு வச்சுக்கோங்க. சரியா? ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியுங்க. ஒரே நாளில் 10 பேர்த்தன்றது கொடுக்க முடியும். ஏன்னா இந்த அப்படிப்பட்ட ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் தான் இது. வெறும் 865 ரூபாவில் ஒரு 10 பேர்த்த ஈஸியாக கொடுக்க முடியும். ஸோ எங்கெங்கேயோ வேலைக்கு போயிட்டுருக்கோம், கஷ்டப்பட்டு 8 மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், வருஷம் முழுக்க கஷ்டப்படுறோம். நமக்கு வந்து வருஷமே ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இல்லை 7 லட்சம் தான் சம்பாதிக்க முடியும். ஆனால் இதில் லைஃபே செட்டில் ஆகும். ஓகேவா? யோசிச்சு பாருங்கள், ஏன் இதை நாம் பண்ணக்கூடாது? முழு மூச்சாக முழு இதாக வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் வந்து பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆவீங்க. சரியா? ஜஸ்ட் ஒரு 10 பேர் தான். அந்த 10 பேரும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுன்ற ஒரு குறிக்கோளோடு இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் வந்து பண்ணிட்டு போவாங்க. இந்த 3 லெவல் வந்து ஈஸியாக வந்து 10 நாளில் கூட வந்துடும். ஓகேவா? 10 நாளாக நீங்கள் வந்து லட்சாதிபதி ஆகலாம். 1,77,000 ரூபா ஒர்த் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் கீழே இருக்கக்கூடிய டவுன்லைன் 10 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த லெவல் 1ல் இருக்கக்கூடிய 10 பேர், ஓகேவா? யார் வேணால் இருக்கலாம். நீங்கள் அதிகமாக டேரக்டர் ஃபுல் பண்ணிட்டு போங்க, 10ஓட நிப்பாட்டாதீங்க. அதில் யாரோ ஒருத்தர் தான் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து மக்கள் வெறியோடு ஓடுறாங்க இல்லையா, வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் தான் இதெல்லாம் சாதிப்பாங்க. ஆனால் எண்ணற்ற டேரக்டர் கொடுத்துருப்பாங்க. அவங்கவுங்க சொந்தமாக உழைப்பை போட்டு ஒரு 10 பேர்த்த கொடுத்துட்டு வராங்க, அவங்களும் வாழ்க்கையில் லட்சியத்தை அடையணும் அப்படின்னா கொடுத்துட்டு வருவாங்க. அது மாதிரி கொடுத்துட்டு வரும்போது நீங்கள் மேலே மேலே உயர்ந்துட்டு போயிட்டே இருப்பீங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு மட்டும் தான் நம்ம 30 நாள் டார்கெட்டு. ஸோ நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சேஃபு. ஸோ கீழே வரவங்களுக்கு அடுத்து இந்த 10 பேருக்கு தான் இந்த 30 நாள் டார்கெட்டு. அவங்களும் வந்து இதை கம்ப்ளீட் பண்ணால் 30 நாள் டார்கெட் இல்லையா? ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறது நமக்கு டார்கெட் கிடையாது. இதில் இதுக்கு மட்டும் தான் எல்லாம் டார்கெட்டு. இதை கம்ப்ளீட் பண்ணாவே நம்ம டவுன்லைன் 10 பேர் கம்ப்ளீட் பண்ணாவே நமக்கு வந்து நம்ம வந்து இதுக்கு வந்துடும். ஸோ கார் கிடைக்குதுங்க இதில். ஸோ 40 கிராம் கோல்டு காயினும் கிடைக்குது. ஐயோ, டீமில் 1 லட்ச ரூபா கேஷும் கிடைக்குது டீம் ரிவார்ட்ஸாக. ஐயோ, எக்கச்சக்கமாக போனஸ் கிடைக்குது இல்லையா? 11 லட்சம் கிடைக்குது இதில். அதை நான் சார்ட் மூலியமாக கூட சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அந்த சார்ட் நான் காட்டுறேன். ஸோ அடுத்தது நம்ம கீழே உள்ள 10 பேர் இந்த கோல்டு மெம்பர் ஆகி இதுக்கெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த 11 லட்சம் அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸோ நம்ம வந்து இந்த வீடு வாங்க அச்சீவ்மெண்ட் ஆகிடும், சரிவா? 55 லட்சம் மதிப்புள்ள வீடு நமக்கு கிடைக்குது. ஸோ டீம் ரிவார்டாக 5 லட்சம் கிடைக்குது. மொத்தம் 55 லட்சங்க, ஓகேவா? பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். அதே மாதிரி நம்ம கீழே உள்ள 10 பேர், யாராவது 10 பேர் இந்த வீடு வாங்கிட்டாங்க அப்படின்னா, ஸோ நம்ம வந்து அடுத்து வந்து இந்த டைமண்ட் அம்பாசிடர் ஆகிடுவோம். இதில் வந்து என்னென்னா 2 கோடி ரூபா நமக்கு வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் நம்ம பேங்க்கில் கட்டிடுவாங்க. நமக்கு அதுலேருந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். லைஃபே செட்டில்டு, சரிங்களா? எவ்வளோ வரும்னு கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் நமக்கு போட்டுருவாங்க, நம்ம லைஃபே செட்டில் ஆகிடும். ஸோ அப்போ வந்து ஏன் இதை பயன்படுத்திக்கூடாது? பயன்படுத்திக்கணும் இல்லையா? நான் ஒன்றும் லட்சங்களில் கோடிகளில் இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது இந்த கம்பெனியில். 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கும் நமக்கு அவங்க சர்வீசஸ் கொடுத்துட்றாங்க 1 இயர் ஃபுல்லாக. அந்த பணமும் உங்களுக்கு வந்து வந்துடும், சரிங்களா? 1 இயர்ஸ் அந்த அவங்க கொடுக்கக்கூடிய சர்வீஸ்லாம் பயன்படுத்தினீங்கன்னா 1 இயர் ட்ராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மணியை வந்து நீங்கள் எடுத்துருவீங்க. அதையும் தாண்டி நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா இந்த லீடர்ஷிப் சேலஞ்சஸை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா முன்னுக்கு வந்துடலாம். இதை ஏற்றுக்கலனாலும் நீங்கள் 11 லெவல் டீம் ரிவார்டு மூலியமாகவும் கோடிக்கணக்கில் நீங்கள் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நபரும் இதை ஃபாலோ பண்ணுவாங்க, அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் வாழ்க்கையில் வீடு காருன்னு வாங்கணும்னு சொல்லி ஓடிட்டு இருக்கீங்களா? இந்த கான்செப்ட் உங்களுக்கு சூட்டபுளாகவும், இது வந்து ட்ரஸ்டட் கான்செப்ட், அழியாத கான்செப்ட், அனைத்து லீகலும் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏழை எளிய மக்கள் இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளன் ஆக முடியும், ஓகேவா? வீடு காருன்னு வாங்கி செட்டில் ஆக முடியும். ஆனால் நிறைய மக்கள் வந்து சும்மாவே உட்காந்துருந்தீங்கன்னா யாரும் செட்டில் ஆக முடியாது. வந்து ஒரு 10 பேர்த்த ரெஃபர் பண்ணி அவங்களும் வந்து அதே மாதிரி ரெஃபர் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் இங்கே சக்ஸஸ் மட்டுமே தான், சரிங்களா? ஸோ அவ்வளோதாங்க, வேறு எதுவும் கிடையாது. இந்த கம்பெனி பெங்களூர் ஆஃபீஸும் போய் நான் விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்தேன். எல்லாமே நான் வந்து சொல்லியிருப்பேன் நம்ம பிளாங்கிங் சைட்டில். அந்த லிங்க்கும் நான் வந்து கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன், எல்லாம் பார்த்துடுங்க. ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லாருமே வாழ்க்கையில் இந்த MALGOPAYயை பயன்படுத்தி முன்னுக்கு வரணும். அப்போ தான் வந்து ஒவ்வொரு தனி மனிதனோட வாழ்க்கை முன்னேறிச்சு அப்படின்னா நம்ம இந்தியா வல்லரசு நாடாகும். ஸோ இந்த MALGOPAYயில் தான் அனைத்து நபர்களும் உழைப்பை போட்டு முன்னுக்கு வர முடியும். மற்ற கம்பெனிலாம் தோல்வி அடையும், ஏன்னா இவங்க தான் லீகலாக பண்ணுறாங்க. ஸோ பயன்படுத்திக்கோ மக்களை. நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.